சைலண்ட் கில்லர் அப்படி சைலண்ட் கில்லர் சைலண்ட்டாக வந்துட்டு போயிடுறது. என்ன தோசையா முத்து அப்படிங்கிறாப்புல ஹரி. அக்கா வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? அக்கா சாப்பிட்டேன் தம்பி, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். லைக் போட்டுட்டேன். Silent killer thank you very much. Silent killer இருக்கிறதெல்லாம் லை தட்டி விட்டு செல்லுங்கள் சைலண்ட் கில்லரே. ஆமாம், நான் இன்னும் சாப்பிடலை முத்து. எங்கே ராஜா? சைலண்ட் கில்லர் எங்கே? பேர் என்ன? முத்துவா காணோம். அது பேர் என்னப்பா? இன்னொரு இதில் வருவீங்களே தம்பி, ரவுடி பேபி எல்லாத்துலேயும் வாங்க தம்பி. அந்த ஒரு கம் லைக்கையும் கமெண்டையும் போடுங்க தம்பி. சைலண்ட் கில்லரு நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே. கேடி பையன், ஆ கேடி பையனேதே, கேடி பையனே தான். ஆமாம் ஹரி, ஹரி சகோ வணக்கம் சொல்கிறாங்க silent killer. Okay okay Hari அப்படிங்கிறாங்க. முத்து என்ன சாப்பிட்ட முத்து? சாப்பிட்டேன், சாப்பிட்டு கா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நாட்டுக்கோழி குழம்பு. வணக்கம் கில்லர் அப்படிங்கிறாங்க ஹரி. கேடி தான் ஹரி சகோ அப்படிங்கிறாங்க சைலண்ட் கில்லர். நேற்று சீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டீங்களா இயற்கை? சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி பார்த்த? எப்படி கரெக்டாக சொல்கிற தம்பி? ஹரி நலமா கேடி அப்படிங்கிறாப்ல ஹரி. ஹார்ட்டு யாருக்கு முத்து? யாருக்கு ஹார்ட்டு? ம் வந்துட்டார்ல மருதுபாண்டியர். வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக்கை போட்டுட்டேன். Thank you thank you thank you Marudhu, thank you very much. நலம் ஹரி சகோ அப்படிங்கிறாங்க மருது. முத்து கவனமாக செல்லவும் முத்து சொல்லி ஹார்ட்டு. ஓகே முத்து, நீ யாருக்கு? நான் மூணு ஹார்ட்டு கொடுத்துருக்கேன். சரி அக்கா ஒரு ஹார்ட்டை எடுத்துக்கிறேன் சரியா? ஆ முத்து ஹரிக்கு ரெண்டு ஹார்ட்டா? Okay okay. ஹார்ட்டின் வரமாட்டேங்குது. ஓகே ஓகே தம்பி, ஓகே தம்பி. நலம் மருது வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. ஹார்ட்டு கொடுக்குறாங்க ஹரி. நான் ரொம்ப நல்லவன் கிடையாது. வணக்கம். வாயா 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 ராசா. வணக்கம் வணக்கம். ஹரி சிரிப்புத்தே. நான் ரொம்ப நல்லவன் கிடையாது. பேர் தம்பி. ஆமாம் ஹரி ஓகே அப்படிங்கிறாப்புல. ஓகே சரி முத்து, சாப்பிடு, சாப்பிட்டு வேலைக்கு கிளம்பு, பார்த்து பத்திரமா போ சரியா? ஃப்ரீயாயிரு, அமைதியாயிரு, மைண்டை சிதற விடாத, அமைதியாயிரு. அழகிய அசுரா வந்துட்டார்ல வந்துட்டார்ல. அழகிய அசுரா வாயா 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 ராசா வணக்கம். ஆம் சார், thank you அழகிய அசுரா, welcome தம்பி. அசுரா அசுரா கேடி தானே? ஆமாம் ஹரி, ஹரி இப்போ வர்றது ஃபுல்லாகவே நம்ம கேடி தான்.
நல்லா இருக்குல்ல? அசுரா அசுரா அது அதே தான். மரண மாசு அவரே தான். வருவாப்புல சிரிப்பா. ஆனால் இருக்காப்புலே மரண மாசு வந்து ஒரு மாசு பண்ணிட்டு போயிடுவாப்புல. வணக்கம் வணக்கம். மரண மாசு. Okay okay, thank you thank you thank you very much தம்பி. என்ன யோசனை? சொல்லு சொல்லு முத்து, என்ன யோசனை? ம், வணக்கம் அழகர், வாங்க வாங்க. வணக்கம் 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 Azhagar. Okay okay Azhagar, Kallazhagar. Thank you thank you very much Azhagar. Hari எத்தனை ஐடியா ஆத்தாடி தம்பி. அதெல்லாம் வருவோம் எப்பயுமே. அக்காலை வருவாப்புல ஹரி. இருக்கிறதெல்லாம் நமக்கு லைக் போட்டு தான் போவாப்புல. நேற்று தான் வந்து போடலைன்னு நினைக்கிறேன். அப்படி தானே கள்ளழகரு? ம் வணக்கம் விஜய், வாங்க வணக்கம். Thumbs up, thank you. Hari Azhagar வணக்கம் அப்படிங்கிறாங்க. இசக்கி வாயா வாயா வாயா. இசக்கி ராஜா வணக்கம். Isakki Raja thank you thank you very much. Is Eesan வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா தம்பி கள்ளழகரு? இன்னும் சாப்பிடலையா? வணக்கம் முத்து, எங்கே மழையா? முத்து அங்கே மழையான்னு கேட்கணும். ஆமாம், முத்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஈசனு okay okay, thank you thank you very much Eesan. Madurai Azhagar வந்துட்டார்ல. வணக்கம் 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 வணக்கம்ங்க வணக்கம். என்ன?